ஆசிரியர்கள் மாணவர்களை அடிக்கக்கூடாது அப்படின்ற சட்டம் வந்துச்சோ அன்னைக்கு ஏற்பட்ட ஒரு மோசமான சூழல்னு தான் இதை சொல்லணும். நான் கேட்கறது கல்வித்துறையை நேராக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். பசங்க படிக்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல பள்ளிக்கூடத்தில் இருக்க பசங்களுக்கும் கல்லூரியில் இருக்க பசங்களுக்கும் முதல்ல ஒரு கட்டுப்பாடை விதிங்க. முதல் தடவை ஒரு மாணவன் தவறு செஞ்சான்னா மன்னிப்பு கடிதம், ரெண்டாவது தடவை ஒரு தடவை தவறு செஞ்சான்னா பேரண்ட்ஸை கூப்பிட்டு வார்ன் பண்ணலாம். மூணாவது தடவையும் அவன் தவறு தான் செய்யறான்னா டிசியை கிழிக்கிறதுல என்ன ஒரு தவறுன்னு நினைக்கிறீங்க? வெளிநாடுகளில் இருக்க ஒரு மோசமான கலாச்சாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா துப்பாக்கி கலாச்சாரம். அங்கெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக மேலை நாடுகளில் படிக்கிற பசங்க துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் ஷூட் பண்ணுறது நிறையா விஷயங்கள் வந்து டிவியில் நம்ம பார்த்துருப்போம். அங்கே அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய லைஃப்பில் ஏற்படுற மன அழுத்தம், மன அழுத்தங்கள்னால ஏற்படுற ஒரு இழப்பை தாங்க மாட்டாமல் அந்த கன் ஃபயர் பண்ணுவாங்க. இது இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது மேலை நாடுகளில் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் சும்மா சாதாரணமாக இது எப்போ இருந்து ஆரம்பித்தது அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. என்னைக்கு ஆசிரியர்கள் மாணவர்களை அடிக்கக்கூடாது அப்படின்ற சட்டம் வந்துச்சோ அன்னைக்கு ஏற்பட்ட ஒரு மோசமான சூழல்னு தான் இதை சொல்லணும். ஏன்னா இதை பற்றி கண்டிப்பாக நீங்களும் நானும் பேசியே ஆகணும். ஏன்னா என்னுடைய வீடியோஸ் பார்க்குறதால நிறைய பேர் பேரண்ட்ஸ் இருக்கீங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸோடைய எப்படி சொல்கிறதுனா கார்டியனாக நிறைய பேர் இருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். காவல்துறையில் இருக்க கையில் இருக்க கைத்தடியும் துப்பாக்கியும் பறிக்கப்பட்டால் நாடு நாசமாக போகும். அதே மாதிரி தான் ஒரு ஆசிரியர் கையில் இருக்கிற பெரம்பை வந்து நீங்கள் பிடுங்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாணவர் சமுதாயமே ஒன்றுமில்லாமல் போகும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டில் நிறையா நடந்திருக்கு. அதில் இப்போ ரீசெண்டாக நடந்தது ஒரு சின்ன பிரச்சனை. அதாவது பென்சில் பிரச்சனைக்கு ஒரு மாணவன் வந்து பக்கத்தில் இருக்க மாணவனை கத்தி எடுத்து வெட்ட போய் அதை தடுக்க வந்த ஆசிரியருக்கும் அந்த வெட்டு விழுந்திருக்கு. இதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அதுவும் தமிழ்நாட்டில் எங்கேயோ நடக்குது எங்கேயோ நடக்குதுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் விடுற மாதிரி இதை அப்படி சாதாரணமாக விட்டு கலந்து போக முடியாது. ஏன்னா நாளைக்கு நம்மளுடைய பசங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துலையும் இதே மாதிரியான ஒரு கலாச்சாரம் உருவாகும். நம்ம பசங்களை எவ்வளோதான் கண்ட்ரோலாக வச்சுருந்தாலுமே அதில் வந்து எத்தனையோ பசங்க இருக்கும்போது அதில் இருக்க பசங்களுடைய பேரண்ட்ஸ் அவங்க கட்டுப்பாடு இல்லாமல் விட்டுருக்கும் போது ஆசிரியர்களோ மற்ற மாணவர்களோ இல்லை அங்கே இருக்க பாதுகாப்பு அதிகாரிகளோ எதுவுமே செய்ய முடியாது. ஸோ இதுக்கு வந்து எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பள்ளி அப்படின்னா ஒழுக்கத்தின் கோவில். என்னைய கேட்டால் இதுதான் ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குற இடத்துக்கு ஆரம்ப அடித்தளமான புள்ளி வந்து பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடத்துக்கு அடுத்து தான் கல்லூரி. ஸோ பள்ளிக்கூடத்தில் ஒரு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஒரு பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளை சேர்க்கும் பொழுது பள்ளிகளுக்கு என்னென்ன மாதிரியான வரைமுறைகள் கொடுத்துருக்காங்களோ அதில் முக்கியமான வரைமுறைகள், பிள்ளையை படிக்கலைன்னா சேட்டை செஞ்சால் டிசியை கிழிச்சிருவோம் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருந்தது. அதே மாதிரி படிக்காத பையனை அந்த ஸ்கூலில் எடுத்துக்கிறதுக்கே யோசிப்பாங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கும் பொழுது பசங்க கண்டிப்பாக படிக்கணுன்ற எண்ணம் இருந்தது. ஒழுக்கத்திற்கு பின்னாடியே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு அடி முன்னாடி வச்சா கூட நம்மளுடைய ஒழுக்கம் கெட்டு போயிடும், பள்ளிக்கூடத்துல இருந்து விரட்டி விட்டுருவாங்கன்ற பயம் இருந்தது. ஆனால் என்னைக்கு மாணவர்களை வந்து டீச்சர்ஸ் அடிக்கக்கூடாதுன்ற ரூல்ஸ் வந்ததோ அன்னைக்கு இப்போ என்ன நடக்குதுன்னா, டீச்சருடைய சட்டையை பிடிச்சி இழுக்கிற அளவுக்கு பசங்களுக்கு தைரியம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான விஷயம் தெரியுமா? இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்னை விட ஒரு கொஞ்ச வயசு பையன் என் பக்கத்தில் வந்து நின்று பேசி என்ன அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டால் எனக்கு எவ்வளவு கோபம் வருமோ அதை விட பல மடங்கு ஒரு ஸ்டேஜில் இருக்க ஒரு வாத்தியாரை போய் ஒரு ஸ்டூடெண்ட்டு என்னையா அப்படின்னு வாயா போயான்னு பேசுகிறான்னா அது அந்த வாத்தியாருக்கு எந்த அளவுக்கு ஒரு கோபத்தை கொடுக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? வாத்தியார்கள் கையில் பெரம்பு இல்லை, அடிக்கக்கூடாது. மீறி அடிச்சுட்டா அந்த வாத்தியார்கள் மேலே வேற வேற குற்றச்சாட்டுகள்லாம் நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். இது இப்போ நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். ஒரு பள்ளின்னு எடுத்துக்கிட்டா முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு உரிய மரியாதையை அந்த மாணவர்களும் அந்த மாணவர்களை பெற்ற பேரண்ட்ஸும் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். காலேஜை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லி காலேஜை விட்டு இப்போ காலேஜ் பார்த்தீங்கன்னா அடிச்சு உருள்றானுங்க. சென்னை பக்கத்துல இருந்து எல்லா ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் அந்த அந்த காலேஜ் பேர் சொல்லக்கூட விரும்பலை. பெரும்பாலான காலேஜில் இந்த பிரச்சனை நடக்குது. ஃபர்ஸ்ட்டு காலேஜை வந்து ரொம்ப ஃப்ரீ பண்ணி விட்டதுனால காலேஜ் ஃபுல்லாக செட்டு சேர்ந்துக்கிட்டு பஸ் டே கொண்டாடுறோம், அந்த டே கொண்டாடுறோம், இந்த டே கொண்டாடுறோம்னு அடிச்சு உருண்டுட்டு கிடந்தானுங்க. அங்கே விட்ட மாதிரியே இப்போ ஸ்கூல்லையும் விட்டுட்டாங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்க, பசங்களுக்குள்ள ரெண்டு ரெண்டு செட்டு இல்லை டீமு இந்த மாதிரி உருவாகிக்கிட்டு கையில் கயிறு கட்டிக்கிறது, ஜாதி இல்லாட்டி ஒரு பிரிவாக சேர்ந்துக்கிறது, அடிச்சு உருள்றது நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இதை கல்லூரியோ இல்லை பள்ளியோ அவங்க ரெண்டு பேர் மட்டும் செய்கிற விஷயமே கிடையாது. அந்த துறை சார்ந்த எப்படி சொல்றதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அரசியலில் அரசாங்கத்தில் முக்கியமாக எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. படிக்கிற பசங்க மட்டும்தான் பள்ளிக்கூடத்துக்கு தேவை, ஒழுக்கத்தில் முன்னாடி இருக்கிற பசங்க மட்டும்தான் பள்ளிக்கூடத்துக்கு தேவைன்னு இருந்த ஒரு காலம் போய் இன்னைக்கு எல்லாருமே அந்த பள்ளிக்கூடத்தில் தான் இருக்கானுங்க. நானா இப்போ நான் படித்த பள்ளிக்கூடத்துக்கே போயிட்டு வந்துட்டேன். ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு சில விஷயங்கள் வாத்தியார்கள்லாம் ஒன்றுமே பண்ண முடியல அவங்களால.
பள்ளிக்கூடத்துக்கு காம்பவுண்டுக்கு வெளியில நின்று யாராவது ஸ்மோக் பண்ணாலே அந்த வாட்ச்மேன் கூப்பிட்டு செவலை சேர்த்து அடிப்பாரு, ஓடுறான்னு விரட்டி விடுவார். ஏய், பள்ளிக்கூடத்துக்கிட்ட நின்று நான் ஸ்மோக் பண்றேன்னு. இதை நான் சொல்றது ஒரு காரணம் இருக்கு. நான் என்னுடைய பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன், ரொம்ப நாள் கழிச்சு போயிருந்தேன். போகும்போது ஹெச்எம் சார்கிட்ட போய் பார்த்துட்டு, சார் வணக்கம் சார், நான் அந்த ஸ்கூலில் தான் படித்தேன்னு. நான் போயிருந்த அந்த டைமிங் வந்து ஒரு மீட்டிங் போயிட்டு அப்படியே போயிருந்தனால டக்குன்னு கையை பிடிச்சி வேகமாக இழுத்துட்டு போனார். எங்கடா போறாருன்னு பார்த்தா அங்கே ரெண்டு பசங்க ஸ்மோக் பண்ணிட்டு உள்ள ஸ்கூலுக்குள்ளே பிரச்சனையாக இருந்திருக்கு. 9th படிக்கிற பசங்க ரெண்டு பேர் சேர்ந்து சிகரெட் அடிச்சிருக்காங்க. வாத்தியார் முன்னாடி பாடம் நடத்தும்போது சிகரெட் அடிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? வாத்தியார்கள் பற்றி ஒரு புரிதலோ ஒரு மரியாதையோ ஒரு பயமோ இல்லாத ஒரு விஷயம். அதே பள்ளிக்கூடத்தில் காம்பவுண்ட் கிட்ட நிற்கும் போது அந்த பழைய நினைவுகள் நினைக்கும் போதெல்லாம், ஏன்னா ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தால் புளிய மரம் வேற வச்சு எங்கள் கேடி வாத்தியார் அடிப்பார். அவர் பேர் வந்து கந்தசாமி, கேடி சார்னு சொல்லுவோம் நாங்கள். அடி விட்டு வெளுப்பார். எதுக்காகனா நேரத்தை கரெக்டாக நம்ம செலவு பண்ணணும், இந்த நேரம்னா அந்த நேரத்தை நீ பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த அடி. அதுக்கு அடுத்து ட்ரெஸ்ஸிங், சட்டப்படனை கழட்டி விட்டால் செவுல சேர்த்து விழுகும். ஒழுக்கம், பேண்ட்டு கரெக்டாக முட்டிக்கு கீழே, அதாவது முழங்காலில் இருக்க ஒரு முட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் இருக்கணும். மேலே ஏறி இருந்தால் கூட சத்தம் போடுவாங்க, திட்டுவாங்க. பேரண்ட்ஸை கூப்பிட்டு என்ன பசங்க பத்தாத பேண்ட்டை போட்டு வராங்க, நல்ல பேண்ட்டை போட்டு விட சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. கலர் பேடாக இருக்கக்கூடாது, கரெக்டான யூனிஃபார்ம் கலர் இருக்கணும். சட்டையில் ஃபுல் ஹேண்ட் வச்சு போடக்கூடாது, அரைக்கை தான் இருக்கணும். இந்த மாதிரியான நிறையா விஷயங்கள் இருக்குது. இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போல்லாம் போட்டிருக்க பசங்க பார்த்தீங்கன்னா எந்தெந்த கலர்லேயோ ஒரு பேண்ட்டை வாங்கி அந்த முட்டிக்கு மட்டும் இருக்க மாதிரி, அதாவது மேல் முட்டிக்கு மட்டும் இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டு அதில் இறுக்கமாக தைச்சுக்கிட்டு. நான் கேட்குறது கல்வித்துறையை நேராக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். பசங்க படிக்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல பள்ளிக்கூடத்தில் இருக்க பசங்களுக்கும் கல்லூரியில் இருக்க பசங்களுக்கும் முதல்ல ஒரு கட்டுப்பாடை விதிங்க. முதல் தடவை ஒரு மாணவன் தவறு செஞ்சான்னா மன்னிப்பு கடிதம், ரெண்டாவது தடவை ஒரு தடவை தவறு செஞ்சான்னா பேரண்ட்ஸை கூப்பிட்டு வார்ன் பண்ணலாம். மூணாவது தடவையும் அவன் தவறு தான் செய்யறான்னா டிசியை கிழிக்கிறதுல என்ன ஒரு தவறுன்னு நினைக்கிறீங்க? நம்ம வீட்டிலேயே எடுத்துக்குவோம், ஒருத்தன் செய்யற சேட்டை தாங்கவே முடியலன்னா அடிச்சு வீட்டை விட்டு விரட்ட மாட்டோமா? அந்த விரட்டுறது எதுக்கு விரட்டுறோம்? அப்படியாவது சொன்னபடி கேட்பான்ல, திருந்தி வருவான்ல அப்படின்றதுக்காகத்தானே. நாங்கள் படிக்கும் போது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்த காலம் போய் இன்னைக்கு பெரிய விஷயத்தையும் ரொம்ப சாதாரணமாக கத்தி எடுத்து வெட்டுறது, கத்தி எடுத்து குத்துறது, டீச்சர்ஸை வாடா போடான்னு கூப்பிடுறது, கல்லை தூக்கி வாத்தியார் மேலே எறிகிறதுன்னு இன்னைக்கு ரொம்ப மோசமான சூழல் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதுக்காக எந்த ஒரு அமைப்புமே ஒரு எது எதுக்கோ போராட்டம் பண்ணுறீங்க, அரசாங்க அதிகாரிகள் சரி, அரசாங்க ஊழியர்களும் சரி, டீச்சர்ஸையும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த மாணவர்களுக்கான ஒரு கட்டுப்பாட்டு ஒதுக்கீடு ஏதாவது ஒரு விஷயம் செய்யலாமே. அதாவது முன்னாள் ஆசிரியர்களாக இருக்கலாம், இல்லை இப்போ இருக்க ஆசிரியர்களாக இருக்கட்டும், உங்களால் முடிஞ்ச ஒரே ஒரு எதிர்ப்பை காட்டலாமே கல்வித்துறைக்கு.
படிக்க மாட்டேங்கிறன்ற ஒரு பையனை இப்போ இருக்க ரூல்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பையன் பள்ளிக்கூடத்துக்கு திடீர்னு வரலன்னா அவனை தேடி போய் எங்கே இருக்கான், ஏது பண்ணுறான், வேலைக்கு போகிறானா, எங்கே போகிறான், வேலைக்கு போகிறான்னா பேரண்ட்ஸோட சம்மதத்தோட வேலைக்கு போகிறானா, அதெல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு இது ரெடி பண்ணி ஃபார்ம் ரெடி பண்ணி அதை கவர்மெண்ட்டுக்கு அனுப்பணுமா. படிக்கணும்னு நினைக்கிறவன் படிப்பான், அவனை படிக்க வைக்கணும்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் படிக்க வைப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருமே இல்லாமல் இவங்க ஊரை சுற்றுறதுக்கு வாத்தியார்கள் அப்படி என்னப்பா புனையாக முடியும்? கல்வி அதிகாரிகள் யாராவது இருந்தால் நீங்களே யோசிங்க பார்ப்போம். நீங்கள் அப்படி எத்தனை பேரை போய் நீங்கள் எல்லாம் கூப்பிட்டு வந்து படிக்க வச்சீங்க? வசதி இல்லை, படிப்புக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற பசங்களை தேடி போய் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து உட்கார வச்சு அந்த பையனுக்குரிய எல்லாத்தையும் செஞ்சு படிக்க வைக்கலாம். ஆனால் திமிர் எடுத்து போய் ரோட்ல ரீல்ஸ் போட்டுக்கிட்டு ஊரை சுத்தணும்னு சொல்லிட்டு பைக் எடுத்துக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்க பசங்களை தேடி எங்கே போய் பிடிச்சி யார் கூட்டிட்டு வருவா? வாத்தியார்கள் என்ன உங்களுக்கு என்ன வாட்ச்மேன் வேலையை பார்க்கணும்? இப்போ ஒரு சட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அரசாங்க பள்ளிகள் மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் பள்ளியிலையும் பேக்கை உள்ளே கொண்டு போகும்போது செக் பண்ணணும். இது எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்ம அரசாங்கம் வந்து ஒரு சட்டத்தையே கொண்டு வருது. வருமுன் காப்போம் திட்டம் வந்து பேப்பரில், வெறும் பேப்பரில் எழுதுகிற மாதிரி தான் இருக்குது. ஒரு போர்டில் வேணுமா பார்க்கலாம் வருமுன் காப்போம். இந்த வருமுன் காப்போம் அப்படின்றது எல்லா விஷயத்துலையும் முன்னாடி இருக்கணும். ஒரு மாணவனுடைய வாழ்க்கை சீரழிய போகுதுன்றது கல்வித்துறைக்கு கண் கூட தெரியுது. எத்தனை ரீல்ஸு, எத்தனை பசங்க, எத்தனை பொம்பளை பிள்ளைங்க தண்ணி அடிக்கிறதுல இருந்து வண்டி ரீல்ஸ் பண்றேன்ற பேர்ல அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு யூனிஃபார்ம், ஸ்கூல் யூனிஃபார்ம்ல கட்டி பிடிச்சி வீடியோ போடுறானுங்க. நாங்கள் படிக்கும்போது யூனிஃபார்மோட ஸ்கூலை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் எங்கேயாவது ரெண்டு பேர் சண்டை போட்டாங்கன்னா மறுநாள் செத்தானுங்க. வீட்டுல இருந்து பேரண்ட்ஸ் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா மட்டும்தான் அந்த பசங்களுக்கு திருப்பி அங்கே இடம் கிடைக்கும். இல்லைன்னா டிசியை கிழிச்சு விரட்டி விட்டுருவாங்க. ஸ்கூல் யூனிஃபார்மோட எந்த ஒரு பையன் தப்பு பண்ணாலும் அந்த எந்த பள்ளிக்கூடம்ன்ற பேர் கெட்டு போயிருன்ற ஒரு காரணத்துக்காண்டி எடுத்த நடவடிக்கை. அது தவிர பஸ்ஸில் தொங்கிக்கிட்டு போறது, பொண்ணுங்க பக்கத்துல போய் நின்றா அடி விழுகும். இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளை பள்ளிக்கூடத்தில் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுனால தான் அன்னைக்கு இருந்த சூழலுக்கு ஆசிரியர்களும் சரி மதிக்கப்பட்டாங்க, பெண் பிள்ளைகளும் பாதுகாப்பாக இருந்தாங்க, ஆண் பசங்களுமே ஒழுக்கமாக இருந்து இன்னைக்கு நல்லபடியாக லைஃப்பை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையே உங்களுக்கே தெரியும். சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் போக்சோ கைது, ஒரு பக்கம் கொலை கொள்ளை, ஒரு பக்கம் கஞ்சா போதை, மது போதை எல்லாமே வந்துருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் படிக்கிற பசங்களையும் சேர்த்து கெடுக்கிறதுக்கு மெனக்கெடுதுன்ற மாதிரி தான் தோணுது. ஒரே ஒரு விஷயம், படிக்காத பசங்களுக்கு அங்கே இருக்க தகுதியே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஊர்ஜிதம் பண்ணாலே போதும்.
ஸ்கூல் பசங்க வண்டி ஓட்டக்கூடாது, ரூல்ஸ் இருக்குது. 18 வயசு கீழே இருந்தால் லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்றது ரூல்ஸாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் போய் பாருங்களேன், ஸ்கூல் பசங்களும் பைக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஏன்னா ஒரு நாளைக்கு நான் 20-25 கிலோமீட்டருக்கு மேலே ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வரும்போது எப்படியும் ஒரு 2-3 பள்ளிக்கூடத்தை தாண்டி வருவேன். நான் போகும்போது பார்க்குறதும் ரிட்டர்ன் வரும்போது பார்க்குறதுலையும் பெரும்பாலான பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் பசங்க தான். அதில் ட்ரிபிள்ஸு வண்டி அராக்கா ஓட்டுவானுங்க. அது சரியா இது தப்பா நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நாங்கள் படிக்கும் பொழுது தலைமுடியை ஒழுங்காக வெட்டி இருக்கணும், கையில் நகம் இருக்கக்கூடாது, ஸ்கூல் யூனிஃபார்ம் கரெக்டாக இருக்கணும், நேரத்துக்கு உள்ளே வரணும், நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளியில் போகணும். தொடர்ந்து 2 நாளோ ஒரு நாளோ லீவு போட்டால் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வந்தாகணும், தப்பு செஞ்சால் விட்டு வெளுப்பாங்க. இதெல்லாம் நாங்கள் படிக்கும்போது இருந்த ரூல்ஸ், இதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணோம், மதிச்சோம். இப்போ இதில் எதுவுமே இல்லையே. அப்போ நீங்கள் அப்போ கொண்டு வந்த ரூல்ஸ் தப்பா, இப்போ வச்சிருக்க ரூல்ஸ் தப்பா? அப்போ நாங்கள் ஃபாலோ பண்ணது சரியா இருந்தால் இப்போ இருக்க ரூல்ஸ் வந்து தவறு தானே? இல்லை இப்போ இருக்க ரூல்ஸை நீங்கள் சரின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் ஏன் எங்களை அப்போ கட்டுப்படுத்தி வச்சிங்க எல்லாத்தையும்? அப்பயே அவுத்து விட்டுருக்க வேண்டியதானே? என்னைய கேட்டால் மொதல் இருந்த மாதிரியே பள்ளிக்கூடத்தில் படிக்காத பசங்க படிக்கிற பசங்கன்னு ரெண்டாக பிரிக்கணும். படிக்காத பையன் படிக்கிற பையனையும் சேர்த்து கெடுக்கிறான்ற ரூல்ஸ் தான் இன்றைக்கி நிறையா ஓடிக்கிட்டு இருக்குது எல்லா இடத்துலையும். ஒருத்தன் தப்பு பண்ணானா அவன் பக்கத்துலேயே போகக்கூடாதுன்றதுக்காக தான் டிசியை கிழிக்கிறது. ஆனால் இன்னைக்கு என்னன்னு கேட்டால் அந்த டிசி கிழிக்கிற பட்ச அதுவே கிடையாது. ஏதாவது ஒன்று சொல்லி டீச்சர் வாத்தியார் வந்துட்டாங்கன்னா உடனே ஜாதியை பற்றி பேசிட்டாங்கன்னு சொல்லி போய் ஆளை கூப்பிட்டு வந்துடுறாங்க, உடனே பஞ்சாயத்து ஆயிடுது. ஸோ இப்போ வாத்தியார்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருந்துட்டு போயிடணும், எந்த ஒரு பிரச்சனையிலும் மாட்டி இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்திலேயே அவங்களுடைய வாழ்க்கை ஓடுது. கேட்கவே ரொம்ப பாவமாக இருக்கும். ஏன்னா ஒரு பசங்க அடி வாங்குறாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி அவன் என்ன தப்பு செஞ்சான்றதே யோசிக்காம அடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி பெரம்பை பிடிங்கி வச்சுட்டாங்க. இப்போ பெரம்பையை பிடுங்கி வச்சுட்டீங்களா, அப்போ நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம்டான்னு சொல்லிட்டு அவங்க தைரியமாக செய்யறானுங்க. எக்ஸாம் முடிஞ்ச உடனே இருக்கிற பெஞ்சை உடைக்கிறாங்க, ஏற்கு மேலே இருக்கிற ஃபேனை பிடிச்சி உடைக்கிறானுங்க, டேபிள் சேரை உடைக்கிறாங்க. ஒரு வாத்தியாரோ ஒரு அந்த அங்கே இருக்க காவலாளியோ போய் அவங்கள தடுக்க முடியல. காரணம் என்ன நினைக்கிறீங்க? எல்லாரும் ரவுடிசமா மாறிக்கிட்டு இருக்கானுங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, பள்ளி கல்வித்துறை வந்து உருவாக்கின சட்டங்கள். இங்க நேர்வழிப்படுத்துறதுக்கு தான் சட்டத்தை உருவாக்கணுமே தவிர குறுக்கு வழியில போறதுக்கான சட்டங்களை நீங்களே உடைச்சு விட்டா எப்படி பிள்ளைகள் உருப்படுங்க? குடவோலை முறைன்னு ஒன்று இருந்தது, அது என்னன்னு தெரியுமா உங்களுக்குலாம்? என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் தெளிவாக சொன்னேன், குடவோலை முறை அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இது சரியா இது தப்பா அப்படின்றத மன்னராட்சி இருந்த காலத்துல மக்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க.
சரின்னு சொல்றவங்க ஓலை எழுதி உள்ள போடணும், தப்புன்னு சொல்றவங்களும் ஓலை எழுதி உள்ள போடணும். அதை எடுத்து எண்ணி பார்ப்பாங்க. எண்ணி பார்த்து எந்த பக்கம் ஓட்டு அதிகமாக இருக்கோ அதை தான் அந்த சட்டத்தை தான் இயற்றுவாங்க. இதுதான் குடவோலை முறை. நீங்க அப்படி எத்தனை சட்டத்தை மக்கள்கிட்ட கேட்டு, அதாவது மக்கள்கிட்டயோ இல்லை மற்ற அமைப்புக்கிட்டே கேட்டு நீங்க ஏற்றிருக்கீங்க? உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா ஒரு சட்டத்தை ஏற்றிடுறீங்க. பசங்களை அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, வையக்கூடாது. அந்த பசங்க பண்ற சேட்டை எவ்வளோன்னு தெரியுமா? கண்ட்ரோல் பண்ண முடியுமா முதல்ல உங்களால்? ஒன்றும் வேணாம், எம்எல்ஏ, எம்பி, வார்டு செயலாளர், வட்ட செயலாளர், என்னென்னமோ செயலாளர்லாம் இருக்கீங்கல்ல, ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் ஒரு நாள் உள்ளே போய் உட்காருங்க பார்ப்போம். ஓட்டு மட்டும் வேணுன்றீங்கல்ல, எங்களுக்கு ஓட்டு வேணும், மக்களுடைய ஓட்டு வேணுன்றீங்களா? அந்த மக்களுடைய கஷ்டங்களையும் அந்த ஒவ்வொரு வீட்டில் நடக்கிற துன்பங்களையும் நீங்கள் பகிர்ந்துக்குங்க. உங்கள் கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் ஜெயிக்க வைக்கிறோம். இப்போ ரீசெண்ட்லியா எல்லா இடத்துலையுமே கூட கொஞ்சம் சமாளிச்சிடலாம். ஆனால் பள்ளிக்கூடத்துலையும் கல்லூரியிலையும் வந்து சமாளிக்கவே முடியல. எத்தனையோ எம்எல்ஏ எம்பி இருக்கீங்களா ஒவ்வொரு ஊர்லேயும், அவங்க எல்லாம் போய் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் உள்ளே உட்காந்து மட்டும் பாருங்க அங்கே நடக்கிற விஷயத்த. நீங்கள் தான் உள்ளே போறீங்கன்னு தெரியாமே உள்ளே போய் பாருங்க. அவங்க போடுற பேண்ட்டு, அவங்களுடைய தலைமுடி ஸ்டைலு, அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, அவங்க பேச்சுவார்த்தை, வாத்தியார்கள்லாம் அப்புறம் எப்படி பாடம் நடத்த முடியும்? எப்படி நல்ல வழியில் அவங்கள கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்க? அந்த காலத்தில் வாத்தியார்கள் அங்கே வந்தாலே தலை இங்கே போயிடும், எங்களுக்கு நிமிர்ந்து பார்க்க மாட்டோம். கிட்டக்க போய் சார் வணக்கம் சார் அப்படின்ட்டு போவோம். இன்னமும் அந்த பழக்கம் இருக்குதுங்க. பழைய வாத்தியார்களை யாரை பார்த்தாலுமே அந்த ஒரு மதிப்பு கொடுக்குறோம். இப்போ இருக்க பசங்க சிகரெட் அடித்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான் டீப்பில். கஞ்சா கசக்கிறது, பாக்கெட் எல்லாத்தையும் பழகுறானுங்க. லைவாக வீடியோ எடுத்து ரீல்ஸ்லேயே போடுறானுங்க. சைக்கிள் ஓட்ட விட மாட்டாங்க எங்கள் வீட்டில். ஸ்கூல் பசங்க சைக்கிள் எதுக்கு, எங்கே போய் விழுக போகிற, கீழே விழுந்து அடி வாங்கிட்டு வரையா அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு மிதிப்பானுங்க. இப்போ பைக் வாங்கிட்டு ரீல்ஸ் போடுறாங்க. அப்போ இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்குது? ஆரம்பத்தில் இருக்க பள்ளியிலையும் கல்லூரியிலையும் அந்த பேசிக்காக இருக்கக்கூடிய சட்டங்களை நீங்கள் ஏற்றி அழிச்சிட்டீங்க, ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டீங்க. ஸோ இப்போ வாத்தியார்கள்லாம் பயந்து நடுங்கி போய் உட்காந்துருக்க சூழலாக இருக்குது. எத்தனையோ யூடியூப் சேனல் எது எதுக்கோ போய் பேட்டி எடுக்கிறீங்களா? எவ்வளவு க்ரீம் தடவிட்டு வந்தால் கூட வீடியோ எடுக்கிறீங்களா? யாராவது ஒரு 10 வாத்தியார்களை வீடியோ எடுத்து பாருங்களே, அவங்களுடைய கஷ்டங்கள் உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி இருந்த வாத்தியார்களையும் சரி, இப்போ இருக்க வாத்தியார்களும் சரி, ஆசிரியர்களும் நேரடியாக போய் ஒரு வீடியோ எடுத்து உங்களுடைய சேனல் ஒவ்வொரு சேனல்லையும் போட்டு பாருங்க. நாடு முன்னேறணும்னா ஒரு சிலரால் மட்டும் முடியாது, நிறைய பேர் அதற்கான வழிமுறையை வந்து முன்னாடி கொண்டு வரணும். இப்போ என்னுடைய சேனல்லாம் ரொம்ப பெரிய சேனல்லாம் கிடையாது, சும்மா டைம் பாஸ் ஓடிட்டு இருக்கு. இப்போ எனக்கு ஒரு சேனல் வாய்ப்பு கிடைச்சி, எனக்கு ஒரு ஸ்டேஜ் கிடைச்சி, அந்த ஸ்டேஜில் நான் பேசுறத ஒரு 500 பேர் 5000 பேர் கேட்குற மாதிரி இருந்துச்சுன்னா நான் ஃபர்ஸ்ட் சொல்றதே இதுதான். ஏன்னா நம்ம பேசுறத கேட்கறதுக்கான இடம், சொல்றதுக்கான இடம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதற்கான ஒரு வாய்ப்பை எதிர்பார்க்கிறேன். என்னால் முடியும் அப்படின்னா அதை செய்யணும் அப்படின்னா அதற்கான வழிமுறை என்னவோ அதை தேடி நான் போகணும். இப்போ யூடியூப் சேனல் நிறைய பேர் வச்சிருக்கவங்க யாராவது ஒருத்தராவது ஒரு ஆசிரியர், உங்களுக்கு தெரிஞ்ச ஆசிரியர் இல்லை நீங்கள் படித்த ஆசிரியர்கிட்டயே உங்கள் ஆசிரியர்கிட்ட போய் கேளுங்க, சார் அந்த காலத்தில் இப்படி இருந்துச்சு ரூல்ஸு, இப்போ இப்படி இருக்குது, இந்த மாதிரியான கலாச்சாரம் மாறினதுக்கு என்ன காரணம்னு கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க தெளிவாக. ஒரு பள்ளி, கல்லூரி, இந்த ரெண்டு இடமும் மிகப்பெரிய தூண்களை உருவாக்குற இடம். அந்த தூண்களை உருவாக்குற இடத்துல ஒரு சட்டத்தை கொண்டு போகணும் அப்படின்னா அதை யாரை கேட்டு உள்ள கொண்டு போகணும்? அங்க இருக்க பள்ளியில இருக்க ஆசிரியர்களையும் கல்லூரியில இருக்க பேராசிரியர்களையும் கேட்டு இந்த விஷயத்தை செய்யலாமா, பள்ளிக்கூடத்துல கொண்டு வரலாமா, கல்லூரியில இதை கொண்டு வரலாமா, பிள்ளைகளுடைய எதிர்காலம் மாறுமா, பிள்ளைகள் சொன்னபடி கேட்கறது மாறுமா, இந்த மாதிரியான விஷயங்களை ஆலோசிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த சட்டத்தை கொண்டு போய் நம்ம பள்ளிக்கூடத்துல திணிக்கணும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்த உடனே பசங்களை அடிக்கக்கூடாது, இதான் ரூல்ஸு, பசங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, இதான் ரூல்ஸு. இந்த சட்டம்லாம் யாருக்கு போடுறீங்கன்னு நினைக்கிறீங்க? நாடு நாசமாக போய்கிட்டு இருக்கு. ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் எந்த பள்ளிக்கூடத்தில் வேணாலும் போய் கேளுங்கப்பா, நேராகவே போங்க. பெண்கள் படிக்கிற பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், ஆண்கள் படிக்கிற பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், பைக்கட்டை செக் பண்ணி எடுத்திருக்காங்க. அவ்வளோ தவறான விஷயங்கள் எடுத்திருக்காங்க. போன வருஷம் செக் பண்ணதில் அத்தனை பொண்ணுங்களுடைய பையிலையும் பசங்களுடைய பையிலையும் தவறான விஷயங்கள் நிறையா இருந்து எடுத்திருக்காங்க. இதை இல்லைன்னு எந்த கல்வித்துறையாவது ஒத்துக்குமா? ஏன் பசங்களை அடிச்சு படிக்க வைக்கிறதுல ஆசிரியரோட பங்கு அதிகமாக இருக்கு? ஏன்னா படிக்காத பையனுக்கு அடிச்சாதான் படிப்பு வரும்னா படிச்சு அடிச்சுட்டு போட்டுமே, சேட்டை பண்ணா அடிக்க தானே செய்வாங்க. உங்க வீட்டு பிள்ளைகளை அடிக்காம நீங்க வளர்க்கணும்னா உங்ககிட்ட காசு பணம் இருக்குதுப்பா, எப்படி பண்ணாலும் நீங்க பாத்துக்கிறீங்க. நாங்க அப்படி கிடையாது. எங்க பிள்ளைகளை அடிச்சாதான் படிக்கணும்னா அடிச்சுதான் நாங்க படிக்க வைக்கணும். ஆனா இப்ப இருக்க ரொம்ப மோசமான சூழலை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க. கல்வித்துறைக்கு நான் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், தயவு செய்து பேராசிரியர்களையும் பள்ளி ஆசிரியர்களையும் கூப்பிட்டு இந்த மாதிரியான சூழல்ல சட்டங்களை எப்படி மாற்றலாம்னு கேட்டு பள்ளி கல்வித்துறை மட்டுமாவது ஒரு சில சட்டங்களை மாற்றுங்க. இல்லைன்னா பிள்ளைங்க ரொம்ப மோசம். இப்போல்லாம் ஒரு பள்ளிக்கூடத்துலேயே ஏதோ ஒரு இடத்துல காலேஜ்லேயோ போதைப் பொருள் விற்க மாட்டேன்னு சொல்லி ஒரு பையனை விடிய விடிய உள்ளே வச்சு அடிச்சிருக்கானுங்க. ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. தயவு செய்து பள்ளி கல்வித்துறை ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் தான் பசங்க படிக்க முடியும். இல்லைன்னா நாடு நாசமாக போயிடும்.